திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 161 கூடல் காண்டம் கால்மாறி ஆடின படலம் பகுதி 13. இறைவனார் ஆடுகின்ற தாண்டவ வகைகளை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். தமிழ் சங்ககால இலக்கியங்களில் இறைவனாரது தாண்டவம் மிக பல இடங்களில் பேசப்பட்டிருக்கின்றது. இறைவன் கொடுகொட்டி என்னும் திருக்கூத்து ஆடுகின்றார். அதற்கு ஏற்ப தாள அறுதியாக சீரை தருகின்றாள் அம்மை. அதே போன்று இறைவனார் பாண்டரங்கம் என்னும் கூத்தை ஆடும்போது இறைவி தாள அறுதிக்கு முன் நிகழ்வதாகிய தூக்கினை தருகின்றாள் என்றெல்லாம் கலித்தொகை முதலான நூல்களிலே மிக விரிவாக பேசப்படுகின்றன. அந்த வகையில் சிலப்பதிகாரம் உள்ளிட்ட தமிழ் இலக்கியங்களில் கூறப்படுகின்ற கூத்து வகைகள், பண்முறைகள், தாள வகைகள் முதலியவற்றை நாம் சிந்திக்க வேண்டும். பாவம் பற்றி, அதில் வரும் அபிநயம் பற்றி மிக விரிவாக அடியார்க்கு நல்லார் எடுத்து காட்டுகின்றார். அந்த பாவத்திற்கு அடுத்தபடியாக வரும் ராகம், அதற்கு அடுத்தபடியாக வரும் தாளம் என்பது பற்றியும் இலக்கியங்களிலே பேசப்பட்டிருக்கின்றது. எனவே இதை சிந்தித்தால் இறைவனார் ஆடுகின்ற எந்த நடனத்திற்கு அம்மை இறைவியார் எந்த தாளத்தை இசைக்கின்றார் என்று உணர்ந்து கொள்வதற்கு இது அவசியம் தேவைப்படுகின்றது. ராகம் என்பது பற்றி பரதசேனாபதியம் குறிப்பிடுகின்றது. சட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிஷதம் எனும் சப்தஸ்வரங்களும் அவற்றிற்கு ஆதாரமான மந்திரம், மத்தியமம், தாரம், துக்தம், சாளவம், சங்கீரணம், ஷாடவம், ஔடவம், சம்பூரணம் முதலிய துவாதச பிராணயுக்தமாகிய கண்டம், அகண்டம் என்னும் ஸ்வர பிரஸ்தாரமும் அதிலிருந்து வரும் வாதி, அனுவாதி, சம்வாதி, விவாதிகளும் ஷட்ஜாதி கிரம மூர்ச்சனைகளுக்கு கடபயாதி சங்கியை மேளகர்த்தா ராகம் 72 அதில் ஜன்யராகம் 12 இவையெல்லாம் ராகம் என்கின்ற அதிகாரத்திலே விவரிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு குறிப்புரையாக இதில் வருகின்ற கலைச்சொற்களுக்கு அர்த்தம் கூறப்படுகின்றது. வாதி என்பது ஆரோகண ஸ்வரம். பெரும்பாலும் தாராள போக்கையும் அரசனை போன்ற முக்கியத்தன்மையையும் பெற்று பிரயோகத்தில் உள்ள ஸ்வரம் வாதி. அடுத்ததாக சம்வாதி, இது அவ்ரோகண ஸ்வரம். எந்த இரண்டு ஸ்வரங்களுக்கு இடையில் 12 அல்லது 8 ஸ்ருதிகள் உள்ளவோ அவை அமைச்சரை போன்ற சம்வாதிகள் ஆகும். அடுத்ததாக விவாதி, இது அடக்கு சுரம். எந்த இரண்டு ஸ்வரங்களுக்கு இடையில் ஒரேயொரு ஸ்ருதி மட்டும் உள்ளதோ அவை விவாதிகள் ஆகும். அடுத்ததாக அனுவாதி, இது பக்கஸ்வரம். இம்மூன்று பிரிவுகளை தவிர உள்ள ஸ்வரங்கள் யாவும் அனுவாதிகள் ஆகும். இவை ஊழியரை போல ஏனைய பிரிவுகளுக்கு துணை செய்வது ஆகும். கிராமம் என்பது ஸ்வரக்கூட்டம். இது ஷட்ஜ கிராமம், மத்தியம கிராமம், காந்தார கிராமம் என்று மூன்று வகைப்படும். ஆரோகணமும் அவரோகணமும் சேர்ந்தது மூர்ச்சை அல்லது மூர்ச்சனை ஆகும். இது சட்ஜ மூர்ச்சனை, மத்தியம மூர்ச்சனை, காந்தார மூர்ச்சனை என்று மூன்று விதமாக இருக்கும். இவற்றுள் ஒவ்வொன்றும் ஏழாக விரிவதால் மூர்ச்சனை 21 ஆகும். மேளகர்த்தா ராகம் 72. இவற்றுள் கனகாங்கி முதல் சலநாட்டை ஈராக உள்ள 36 ராகங்கள் சுத்த மத்தியம மேளகர்த்தா என்றும், சாலங்கம் முதல் ரசிகப்பிரியா வரை இருக்கின்ற 36 ராகங்கள் பிரதிம மத்திய மேளகர்த்தா என்றும் வழங்கப்படும். இதில் சுத்த மத்தியம மேளகர்த்தா 36. அவை கனகாங்கி, ரத்னாங்கி, காணமூர்த்தி, வனஸ்பதி, மானவதி, தானரூபி, சேனாபதி, ஹனுமத்தோடி, தேனுகா, நாடகப்பிரியா, கோகிலப்பிரியா, ரூபாவதி, காயகப்பிரியா, வகுளாபரணம், மாயாமாளவ கவுளை, சக்கரவாகம், சூரியகாந்தம், ஹாடகாம்பரி, சங்கார துவனி, நடபைரவி, கீரவாணி, கரகரப்பிரியா, கௌரி மனோகரி, வருணப்பிரியா, மாரரஞ்சனி, சாருகேசி, சரசாங்கி, ஹரிகாம்போஜி, தீரசங்கராபரணம், நாகநந்தினி, யாகப்பிரியா, ராகவர்த்தனி, காங்கேயபூஷணி, வாகதீஸ்வரி, சூலினி, சலநாட்டை. இனி பிரதிம மத்திய மேளகர்த்தா 36. அவை சாலகம், ஜலார்ணவம், சாலவராளி, நவநீதம், பாவனி, ரகுப்ரியா, கவாம்போதி, பாவப்பிரியா, சுபாபந்துவராளி, ஷட்வித மார்கினி, ஸ்வர்ணாங்கி, திவ்யமணி, தவளாம்பரி, நாமநாராயணி, காமவர்தினி, ராமப்பிரியா, கமனசிரமம், விஸ்வம்பரி, ஷியாமலாங்கி, சண்முகப்பிரியா, சிம்ஹேந்திர மத்தியமம், ஹைமவதி, தர்மாவதி, நீதிமதி, காந்தாமணி, ரிஷபப்பிரியா, லதாங்கி, வாசஸ்பதி, மேச்சகல்யாணி, சித்ராம்பரி, சுசரித்திரா, ஜோதிஸ்ரூபிணி, தாதுவர்தினி, நாசிகாபூஷணி, கோசல, ரசிகப்பிரியா. அதே போன்று நாதமானது ராகம், பண் என்று இரண்டு வகை உடையது. நாதம் என்பது வருணாத்மக, துவனியாத்மக என்று இரண்டு வகைப்படும். வேதாதி அக்ஷரங்கள் வருணாத்மகம். மூலாதாரத்திலிருந்து பிராணன் கிளம்பி பிரமராந்திரத்தில் முட்டி உரம், கண்டம், தந்தம், ஓஷ்டம் முதலிய சம்பந்தத்தால் தோன்றும் நாதமும் வீணா வேணு முதலியவற்றில் தோன்றும் நாதமும் நாதாத்மகமாகும். இதில் கண்டத்வனியை இசையப் பண்ணுவது அதற்கு பண் என்று பெயர். கீர்த்தனம், கிருதி முதலியவற்றை கண்டத்வனியால் பாடுவதும் அத்வனியை ஆலாபிப்பதும் சப்தஸ்வரங்களினால் அலங்கரித்து பாடி காட்டுவதும் இசை ஆகும். இது ராகம் அல்லது இசை என்பது பற்றிய குறிப்பு. இனி பாவினம் என்பது தமிழிலே கூறப்படுகின்றது. வெள்ளை, ஆசிரியம், கலி, வஞ்சி என்னும் இவற்றோடு பா, தாழிசை, துறை, விருத்தம் என்னும் இவற்றை முறையே கூட்டி உறழ வரும் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, வெண்தாழிசை, ஆசிரிய தாழிசை, கலித்தாழிசை, வஞ்சித்தாழிசை, வெண்துறை, ஆசிரியத்துறை, கலித்துறை, வஞ்சித்துறை, வெளி விருத்தம், ஆசிரிய விருத்தம், கலி விருத்தம், வஞ்சி விருத்தம் முதலிய எல்லாம். தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம் என்னும் ஈரசையாலும் காய்கனி என்னும் மூவசையாலும் பிரித்து கண்டத்வனியை இசையப் பண்ணுவதே பண் என்பது இதற்குரிய விளக்கம். எனவே பாவின் வகை 4: வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. பாவினங்கள் தாழிசை, துறை, விருத்தம் என்று 3. திருவிளையாடல் புராணம் இதற்கு உரையருளிய தி.க. சுப்பராய செட்டியார் அவர்கள் தாம் இயற்றிய உரையில் ராகம் என்பது பற்றி இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றார். ராகம் என்பது பைரவி முதல் குறிஞ்சி வரை உள்ள 32 என்று வரையறுக்கப்பட்டிருந்தாலும் இந்த வரையறையுள் அடங்காமல் நெஞ்சு, மிடறு, நாக்கு, மூக்கு, அன்னம், உதடு, பல், தலை என்னும் 8 ஸ்தானங்களிலிருந்து எடுத்தல், படுத்தல், நலிதல், கும்பித்தல், குடிலம், ஒலி, உருடு, தாக்கு என்னும் 8 கிரியைகளினால் 11,990 வகைப்படும் என்று குறிப்பிட்டு இவையெல்லாம் காட்டாளத்தி, நிரவாளத்தி, பன்னாளத்தியுள் அடங்கும் என்று கூறி தாளத்தை பற்றி விளக்க ஆரம்பிக்கின்றார். திருவிளையாடல் புராணத்திற்கு உரையருளிய ஈக்காடு ரத்னவேலு முதலியார் அவர்கள் இந்த ராகம் என்பது பற்றி இந்த இடத்தில் குறிப்பிடும் போது பைரவி, தேவக்கிரியை, மேகவிரஞ்சி, குறிஞ்சி, பூபாளம், வேளாவளி, மலகரி, பௌளி, சீராகம், இந்தோளம், பல்லதி, சாவேரி, படமஞ்சரி, தேசி, லலிதை, தோடி, வசந்தம், ராமக்கிரியை, வராளி, கைசிகம், மாளவி, நாராயணி, குண்டக்கிரியை, கூர்ச்சரி, பங்காளம், தன்யாசி, காம்போதி, கௌளி, நாட்டை, தேசாட்சரி, காந்தாரி, சாரங்கம் என 32 என்று குறிப்பிட்டு இதில் பைரவி புருஷராகம் பிராமண ஜாதி, இதன் மனைவிகள் தேவக்கிரியை, மேகவிரஞ்சி, குறிஞ்சி, இதன் அதிதேவதை ஈசன். அதே போன்று பூபாளம் அது புருஷராகம் பிராமண ஜாதி, இதன் மனைவிகள் வேளாவளி, மலகரி, பௌளி, இதன் அதிதேவதை விஷ்ணு. சீராகம் எனப்படக்கூடிய ஸ்ரீராகம் என்பது புருஷராகம், இது க்ஷத்ரிய ஜாதி, இதன் மனைவிகள் இந்தோளம், பல்லதி, சாவேரி, இதன் அதிதேவதை சரஸ்வதி. அதே போன்று பட்டமஞ்சரி என்பது புருஷராகம் க்ஷத்ரிய ஜாதி, இதன் மனைவிகள் தேசி, லலிதை, தோடி, இதன் அதிதேவதை லக்ஷ்மி.
பின் வசந்தம் என்பது புருஷ ராகம், இது வைசிய ஜாதி. இதன் மனைவிகள் ராமக்கிரியை, வராளி, கைசிகம். இதன் அதிதேவதை சூரியன். மாளவி என்பது புருஷராகம், வைசிய ஜாதி. இதன் மனைவிகள் நாராயணி, குண்டக்கிரியை, கூர்ஜரி. இதன் அதிதேவதை நாரதர். இனி பங்காளம் என்பது புருஷராகம், சூத்திர ஜாதி. இதன் மனைவிகள் தன்யாசி, காம்போதி, கௌளி. இதன் அதிதேவதை விநாயகர். இனி நாட்டை என்பது புருஷராகம், சூத்திர ஜாதி. இதன் மனைவிகள் தேசாட்சரி, காந்தாரி, சாரங்கம். இதன் அதிதேவதை தும்புரு. இதே போன்று இன்னும் பல வகைப்பட வழங்கி வருகின்றது என்று குறிப்பிடுகின்றார். இனி இந்த ராகம் இடம், செய்யுள், குணம், காலம் என்னும் தகுதி பற்றி நான்கு வகைப்படும். இதில் இடம் பற்றிய ராகம் என்பது ஐந்திணை ராகம். செய்யுள் பற்றிய ராகத்திலே வெண்பாவிற்குரியது சங்கராபரணம், அகவல்பாவிற்குரியது தோடி, கலிக்கு பந்துவராளி, கலித்துறைக்கு பைரவி, தாளிசைக்கு தோடி, விருத்தத்திற்கு கல்யாணி, காம்போதி, மத்தியமாவதி முதலியன. உலாவிற்கு சௌராஷ்டிரம், தோடயம், சௌராஷ்டிரம், நாட்டை, மங்களத்திற்கு மங்கள கௌசிகம், தேவாரத்திற்கு பூபாலம், பிள்ளைக்கவிக்கு கேதார கௌளம், பரணி, கண்டாரவம். இனி குணம் பற்றிய ராகத்திலே இரக்கத்திற்கு ஆகரி, கண்டாரம், நீலாம்பரி, பியாகடை, புன்னாகவராளி. துக்கம் என்பதற்கு இரக்கத்திற்குரிய ராகம் அதோடு வராளி முதலியன. மகிழ்ச்சிக்கு காம்போதி, சாவேரி, தன்யாசி. யுத்தத்திற்கு நாட்டை. இனி காலம் பற்றிய ராகம் என்பது வசந்த காலத்திற்கு காம்போதி, அசாவேரி, தன்யாசி. மாலை காலத்திற்கு கல்யாணி, காபி, கன்னடம், காம்போதி. யாமத்திற்கு ஆகரி, விடியலுக்கு இந்தோளம், ராமகலி, தேசாட்சரி, நாட்டை, பூபாலம். உச்சிவேளைக்கு சாரங்கம், தேசாட்சரி, அதோடு ஆகரி, இந்தோளம், ராமகலி, சாரங்கம், பூபாலம் நீக்கி மற்றவை எக்காலத்திற்கும் பொதுமையானது. இந்த ராகத்தோடு தமிழிலே சிறப்பாக அமைந்திருக்கின்ற பண் என்பது பற்றி அடியார்க்கு நல்லார் விளக்கி இருக்கின்றார். அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.